உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூரில் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று சட்டமன்றத்திலே திராவிட முன்னேற்றக் கழக அரசு அறிவித்திருந்தது. அது வடலூரில் அமைக்கப்படும் என்றுதான் சன்மார்க்கர்களும் பொதுவாக வள்ளலாரை பின்பற்றக்கூடியவர்களெல்லாம் எண்ணியிருந்தார்கள். ஆனால் அது வடலூரிலே சத்திய ஞான சபை அமையப்பெற்றுள்ள உத்தர ஞான சிதம்பர வளாகத்திற்குள்ளே அமையப்போகிறது என்பதற்கு பிறகுதான், அமையப்போகிறது என்பது உறுதியானதற்கு பிறகுதான் ஒரு பெரும் அதிர்ச்சி அலை சன்மார்க்கர்களிடையே பரவியது. காரணம் என்னவென்றால், உத்தரஞான சிதம்பரம் என்று பெயரிட்டுள்ள வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமகனார் சிதம்பரத்தில் உள்ள நடராச சபையைப் போல 8 விதமான வாசல்களை கொண்ட ஒரு பெருவெளியை இங்கே அமைத்திருக்கிறேன் என்று தமது பாடல்கள் மூலமாக சொல்லியிருக்காங்க. அந்த சத்திய தர்மசாலையும் அதே போல சத்திய ஞான சபையும் வள்ளல் பெருமானார் தன்னுடைய விருப்பத்திற்காக கட்டியதல்ல. அது முழுக்க முழுக்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கட்டளைப்படிதான் நான் கட்டினேன் அப்படின்றாங்க. சிதம்பரத்தில் ஒரு வாயில் படி கொண்ட ஒரு அம்பலம்தான், அதுவும் ஒரு இடுக்கான குறுகிய இடமா இருக்கு. ஆனால் இதை 8 வாசல்கள் கொண்ட 8 அம்பலமாக இங்கே நிறுவி இருக்கிறோம். இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகாம வல்லியோடு இங்கே வந்து நீங்கள் நடனமாடலாம், இங்கும் அங்கும் நடமாடலாம் என்னும் அளவிற்கு மிகப்பெரிய பெருவழியாக இதை அமைத்திருக்கிறேன் அப்படின்னு பாடல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருவழியில் சத்திய தர்மசாலை மற்றும் சத்திய ஞான சபை ஆகிய இந்த 2 சபைகளை தவிர கூடுதலாக அங்கே ஒரு குளம் வெட்டிய போது கூட அந்த குளத்தை மூடிவிடச் சொல்லி வள்ளல் பெருமானார் வந்து சொல்லியிருக்காங்க. சில சன்மார்க்க அன்பர்கள் அங்கே வந்து தங்குவதற்கு மடம் கட்டடங்கள் கட்டலாமான்னு கேட்டபோது அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்த வள்ளல் பெருமானார், இங்கே எள் விழுந்தால் எள் எடுப்பதற்கு கூட குனிந்தெடுப்பதற்கு கூட இல்லாத அளவுக்கு கூட்டம் இங்கே அதிகரிக்கும், எனவே அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அப்பயே சொல்லிட்டாங்க. ஆக அந்த பெருவெளி என்பது வள்ளல் பெருமானார் வந்து பார்த்திங்கன்னா அவர் அன்று கூறிய அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா மிகச் சரியாக பிற்காலத்தில் நடைபெற்றது, தற்பொழுதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது, எதிர்காலத்தில் நடைபெறப் போகிறது என்பது வள்ளல் பெருமானாருடைய அவருடைய ஒட்டுமொத்தமான அந்த 51 ஆண்டு கால அவருடைய ஆவணங்களை பதிவுகளை பார்த்த அனைவருக்குமே தெரியும். எடுத்துக்காட்டாக வள்ளல் பெருமானார் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, இங்கே எம்மை சுற்றி உள்ளவர்களுக்கெல்லாம் நாம் சொல்லக்கூடிய இந்த சுத்த சன்மார்க்கத்தை பற்றி தெரியல, ஆனால் ரஷ்யாவிலும் அமெரிக்காவிலும் அதே போல் மேலை நாடுகளிலிருந்து வரக்கூடியவர்களெல்லாம் இது பற்றி புரிந்து கொண்டு மேலை நாடுகளுக்கெல்லாம் இதை எடுத்துச் செல்வார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல வள்ளல் பெருமானார் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க, வடலூர் கடலூர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இப்போ இருக்கிற கடலூர் வந்து 30-32 கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கு, அது வடலூரே வந்து கடலூராக ஆகும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நமக்கு தெரியும், சுனாமிக்கு பிறகு புவியியல் ரீதியாக ஏற்பட்டு வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நகரங்கள் பல தீவுகள் வந்து நீரில் மூழ்கி இருப்பதை பார்க்கிறோம். காலப்போக்கில் அது கொஞ்சம் கொஞ்சமாக நீர்வரத்து மேலே ஏற ஏற நகரங்களுடைய வடிவமைப்பும் மேலே தள்ளி வருவதை பார்க்கிறோம். அப்போ வள்ளல் பெருமானார் சொன்னது அப்படின்னா, இந்த தற்போது இருக்கக்கூடிய வடலூர் கடலூர் ஆகும் அப்படின்னா, கடலூர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேல் நோக்கி வந்து கடல் நெருங்கி வந்து வடலூர் வரையிலும் கடல் வந்து விடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மாடு இழுக்காத வண்டி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மாடு இழுக்காத வண்டினா என்ன? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூரா மோட்டார் சைக்கிள் ஆகட்டும், மோட்டார் கார்களாகட்டும், அவை எந்திரங்களை கொண்டு மாடு இழுக்காத வாகனங்களாக வந்திருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விளக்குகள், எண்ணெய் இல்லாத விளக்குகள் எரியும் அப்படின்னு இப்படி பலவிதமான எதிர்காலத்தை பற்றின அனைத்தையுமே வந்து வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. அப்படித்தான் நீங்கள் உத்தரஞான சிதம்பரத்தையும் அவர்கள் தெள்ள தெளிவாக திட்டமிட்டு தான் அது அவர் சொல்கிறாரு, என்னுடைய திட்டம் அல்ல, இதை வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கட்டளைப்படி நான் செய்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் உரைத்த வார்த்தைகள் எல்லாம் நாயகன் தன் வார்த்தைகள் தான் சொல்கிறாங்களே தவிர தான் விருப்பப்பட்டு எந்த இதுவுமே செஞ்சதா அவர் சொல்லவே கிடையாது. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இடையூறு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நீங்கள் தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பிரச்சனை. ஒன்று ஆரியம், இன்னொன்று திராவிடம். இப்போ ஆரியம் என்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வடவேத ஆரியம் அப்படிங்கிறது ஒரு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இன்னொன்று வடவேத ஆரியத்தை எதிர்க்க எங்களால் தான் முடியும் என்று களமிறங்கக்கூடிய இந்த திராவிடம். இவங்க இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களையும் அதே போல் தமிழருடைய மெய்யியல், இறையியல் இவற்றையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெருவுக்கு இழுத்து விட்டு அவர்கள் அடித்துக் கொள்வார்கள். தமிழர்களையும் தமிழருடைய மெய்யியலையும் வந்து கொச்சைப்படுத்தி விடுவார்கள், அல்லது அதை நோக்கி யாரும் செல்ல முடியாதவாறு செய்து விடுவார்கள். இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாப்பா உட்காந்துருக்கா, உள்ளேயே போயிடாதப்பா அப்படின்னு திராவிடம் என்ன பண்ணும், கோயிலுக்குள்ளேயே நீங்கள் போய் நம்ம போய் உள்ளே போய் பார்க்க முடியாதவாறு நம்மை தடை செய்து விடும். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரே ஒருத்தருக்கு வந்து குருக்கள் உட்காந்துட்டு என்ன செய்வார்னு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலே அவரையே முழுமையாக ஆக்கிரமித்துக் கொள்வதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆக இந்த இரண்டு பேருமே இவர்களுக்கு இடையே ஒருவருக்கொருவர் இடக்கூடிய சண்டையிடுதல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருவருக்குமே பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றக்கூடிய அளவிற்கு போகும். ஆட்சி அதிகாரத்திற்கு ஆலோசகர்களாக பிராமணர்கள் சென்று அமர்வதைப் போல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் இருவருக்கும் இடையே இருவருமே அரசியல் மற்றும் ஆட்சி அதிகாரம், பொருளாதார என பலவிதமான பலன்களை பெறக்கூடியதாகத்தான் இருக்குமே தவிர இதில் வந்து பார்த்திங்கன்னா உடமையுடைய உரிமையுடைய இங்கே தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலம் காலமாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருப்பது தான் வரலாறாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட வந்து இந்த இரண்டு விதமான நம் இடையூறுகளுக்கிடையே தான் தமிழர்கள் தங்களுடைய சுய அடையாளங்களை நாம் மீட்டெடுக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே தமிழுக்கு மட்டுமே வள்ளல் பெருமானார் விளக்கம் கொடுத்து அவ்வளோ பெரிய விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. இத்து, இம்மு, எள் என்கிற இவற்றுக்கு விளக்கம் கொடுக்கறதே மிகப்பெரிய விளக்கம் கொடுத்துருக்காங்க. வள்ளல் பெருமானார் மட்டும்தான் தமிழ் தாய்மொழி அல்ல, தமிழ் தந்தை மொழி அப்படின்றாங்க. ஏனென்றால் இந்த மற்ற மொழிகளெல்லாம் பெண் தன்மை கொண்டதாக இருக்கிறது, தமிழ் மட்டும்தான் ஆண் தன்மை கொண்ட மொழியாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே வள்ளல் பெருமானாரை விட நீங்கள் தமிழுக்கும் தமிழருக்கும் வந்து வழிகாட்டியாக, முன்னோடியாக, முன்னெத்தியராக இருக்கக்கூடிய ஒரு ஆசான் வந்து வேறு யாருமே இருக்க முடியாது. ஏன்னா மற்றவர்களாம் சொல்கிறது அரசியல் ரீதியாக விளம்பரங்களுக்காக சொல்லிக்கொள்ளலாமே தவிர அந்தந்த அரசாட்சி காலகட்டங்கள், அரசியல் காலகட்டங்கள் வரும்பொழுது இதெல்லாம் நீங்கள் வந்து அவர் செஞ்சார் இவர் செஞ்சார். இப்போ வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதிமுக வரும்போது நாங்கள் தான் இதை செஞ்சோம் அப்படிம்பாங்க, திமுக வந்தோடனே நாங்கள் தான் இதை செஞ்சோம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அரசியல்வாதிகள் அவர்கள் அந்த 5 ஆண்டு காலத்திற்குள் அவர்கள் செய்கின்ற செயல்களை எல்லாம் இதை நாங்கள் தான் வந்து உருவாக்கி செய்தது போல கற்பிதம் செய்து கொள்வதும் பொய்ப்பரப்புரைகள் செய்து கொள்வதெல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் இத்தனை ஆண்டு காலம் பார்த்து பார்த்து சலிச்சு போயிருக்காங்க. ஸோ இப்படி வந்து ஒரு பொலிட்டிக்கல் சினரியோ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சட்டமன்றத்தில் அறிவிக்கும் போது வடலூரில் ஏதோ ஒரு இடத்துல கட்ட போகிறாங்க அப்படின்னு எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தபோது இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த உத்தரஞான சிதம்பரத்துக்குள்ளே தான் இவங்க கட்டுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தான் எதிர்ப்பு வந்துச்சு. இதற்கு ஏற்றாற் போல அந்த தலைமைச் சங்கம் என்று இருக்கக்கூடிய தலைமைச் சங்க நிர்வாகிகளோ அல்லது இந்து சமய அறநிலைத்துறையோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு மாடலை தான் நம்ம கட்ட போகிறோம் அப்படிங்கிறத எங்கேயுமே இவங்க சொல்லலை. எங்கே சொல்லலை அப்படின்னா சத்தியஞான சபையில் சொல்ல கிடையாது, அதே போல் வந்து தர்மசாலையில் சொல்ல கிடையாது, சித்தி வளாகத்தில் சொல்ல கிடையாது. ஒரு ஃப்ளெக்ஸ் பேனர் ஒட்டியிருந்தால் கூட பக்தர்களுக்கும் அதே போல் பின்பற்றாளர்களுக்கும் சன்மார்க்கர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் எங்கேயுமே இந்த அறிவிப்பு இல்லை. இறுதியாக வள்ளலார் பணியகம் என்கிற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அன்பர்கள் தான் போயிட்டு இந்த இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகிட்ட கேட்கும்போது அவரும் ஒரு முறையான பதிலை அளிக்கவில்லை. இதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழுவில் வள்ளலார் 200 என்கிற அந்த குழுவில் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஏபிஜே அருள் என்கிற பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளங்கள் எழுதி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் இளங்கோவன் ஐயா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 2 நாளைக்கு முன்பாக நமக்கு குறிப்பாக TNTV Tamil ஊடகத்திற்கும் வந்து ஒரு வாட்ஸ்அப்னுடைய கான்வர்சேஷனில் அவர் சொன்னது என்னென்னா, எல்லா இடங்கள்லையுமே சர்வதேச மய கட்டணம்லாம் இல்லைங்க, ஆட்சியிலிருந்து விருந்து சபை வரைக்கும் ஒரு நல்ல சாலைகள், குடிநீர், பெட்டக பாதுகாப்பு, பெரியவர்கள் செல்ல பேட்டரி கார், அப்புறம் வள்ளலார் நெறிப்படி கண்காட்சி, வடக்கு சபை பக்கம் தெற்கு நோக்கி இருந்து வேண்டும் இருக்கைகள், இதெல்லாம் தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னார். இதுக்கெல்லாம் 80 கோடி 100 கோடி தேவையா அப்படிங்கிற கேள்வி நம்ம ஏற்கனவே எழுப்பியிருந்தோம். ஸோ அவர் சொன்ன காரணத்துக்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஏபிஜே அருள் ஐயா தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 20 வழக்குகளுக்கு மேலே வந்து வழக்கு தொடுத்து இன்னும் 3 வழக்குகள் நிலுவையில் உள்ள அளவிற்கு வள்ளல் பெருமானார் சத்தியஞான சபை தொடர்பான சட்ட போராட்டங்களை நடத்தியவர். எனவே ஐயா சொன்னாங்கன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது தான், ஆனால் அவர் எந்த இடத்திலுமே இந்த உத்தரஞான சிதம்பரத்துக்கு வளாகத்திற்குள் தான் வருகிறது என்பதை அவர் கூறினாலும் கூட, ஆனால் இவ்வளவு ஒட்டுமொத்தமாக சாலையிலிருந்து சத்தியஞான சபையினுடைய முன் மண்டபம் வரையிலும் முழுவதுமாக கட்டுமானங்கள் வரப்போகிறது அப்படிங்கிறத அவர் சொல்லவே கிடையாது. மேலோட்டமாக இந்த மாதிரி சும்மா பேட்டரி கார் விட போகிறோம், ரோடு போட போகிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அந்த வரைபடம், குறிப்பாக வள்ளலார் 200 நிறைவு விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்ட அந்த விழாவில் வைக்கப்பட்டிருந்த அந்த மாதிரியினுடைய காணொலி நமக்கு நேற்று கிடைக்கப்பட்டது. நம்ம காணொலியில் போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான கட்டடங்கள் இருக்குது.
லட்சக்கணக்கான மக்கள் அங்கெல்லாம் உள்ளே வந்து போகவே முடியாது. மாட்டு வண்டிகளிலும் இருசக்கர வாகனங்களிலும் நான்கு சக்கர வாகனங்களில் வரக்கூடிய மக்கள்லாம் அங்கே வரவே முடியாது. எங்கே வந்து வருவாங்க? எப்படி தரிசனம் பார்க்க போகிறாங்க? எப்படி சாப்பாடெலாம் அங்கே கொடுத்துட்ருப்பாங்களே, அதுக்கெல்லாம் என்னது? ஆக ஒரு இந்த 15 லட்சம் மக்களையும் உள்ளே வராமல் தடுப்பதற்கான முயற்சியாகத்தான் இந்த கட்டுமானம் இருக்குமே தவிர அதை ஈர்ப்பதற்கான முயற்சியாக இருக்காது என்பதெல்லாம் அதிர்ச்சியாக தெரிந்த நிலையில தான் நாம் வந்து ஏன் அருளையா போன்றவங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அருள் நாகலிங்கம் ஐயா என்று அந்த தலைமைச் சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர் போன்றவங்க இவங்கெல்லாம் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. இதுக்கிடையில் நம்ம ஒரு கடந்த காணொலியில் வந்து ஜெய ராஜமூர்த்தி ஐயா அவங்க மருத்துவர். ஸோ அவங்க வந்து திருமதி துர்கா ஸ்டாலின் அவருடைய சகோதரராக இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த வள்ளலார் 200 விழா மேடைகள்லாம் நிறைய மேடைகளில் வந்து அவங்க பேசுனதை வந்து பார்த்தோம், காணொலிகளாக பேசியிருக்காங்க. ஸோ சன்மார்க்கத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட பேரவை இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், திராவிட இயக்கத்தை சார்ந்த ஜெயராம ராஜமூர்த்தி ஐயா போன்றவர்கள் இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஸோ அவங்கெல்லாம் இதுக்குள்ளே இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஐயமெல்லாம் பல பேர்த்துக்கு எழுந்தது. அதை நம்ம வந்து என்ன இருந்தாலும் அந்த அரசாங்கத்தோட தொடர்புடையவங்கெல்லாம் சன்மார்க்கத்திற்கு இருந்தாங்கன்னா நல்லது தானே அப்படிங்கிற பாசிட்டிவாக நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் அந்த காணொலியில் ஐயா வந்து என்ன பின்னோட்டம் விட்டுருக்காங்கன்னா, ஏண்டா உங்களுக்கு சொரிய நான் தான் கிடைத்தேனா, எனக்கு இருக்கும் வேலைப்பளுவில் இதுக்கெல்லாம் நேரமேது அப்படின்னு ஐயா வந்து அந்த காணொலியில் பின்னோட்டம் விட்டுருக்காங்க. ராஜமூர்த்தி ஜெயராமன் அப்படிங்கிற மின்னஞ்சல் முகவரியிலேருந்து. ஸோ அது ஐயாவாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியுது. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைப்பா, என்னை ஏன்ப்பா போட்டு சொறிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, இது ஒரு மறுப்பாக எடுத்துக்கலாம். இல்லைல்லாம் அந்த அரசியல் தலையீடு இருக்கிறது, குறிப்பாக ஜெயராஜமூர்த்தி ஐயாவுடைய தலையீடு இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க மறுக்கிறாங்க. எனக்கெல்லாம் ஏகப்பட்ட வேலை இருக்குப்பா, ஏன்ப்பா என்னை போட்டு தொல்லை பண்ணுறீங்க மாதிரி சொல்லிட்டாங்க அவங்க. எனவே அதை மறுப்பாகவே நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். இப்போ ஏபிஜே அருள் ஐயாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப ஐயா எல்லாம் சரிதாங்கய்யா, இந்த மாதிரி வந்து இவ்வளோ பெரிய இதெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்லாம், இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக பண்ணுறீங்கன்னா அங்கே நீங்கள் ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சுருக்கலாமே, எல்லா பக்கம் வச்சுருக்கலாமே, தெரியப்படுத்திருக்கலாமே, நீங்கள் தலைமைச் சங்கத்திற்கு கீழே இருக்கக்கூடிய உலகளாவில் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒப்புதல் கேட்டிங்களா, இல்லை அவங்களுக்கு கருத்தாவது கேட்டிங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் கடைசியில் ஐயா என்ன சொல்லிட்டாங்க ஏபிஜே அருளையா, நமது மூத்த பெரியவர்கள் மற்றும் தலைமைச் சங்க பிரதிநிதிகள் சென்று உரியவர்களை சென்னை வந்து நேரில் சந்தித்து நமது தேவைகள் மற்றும் சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்தி மற்றும் அரசின் திட்டத்திற்கு நன்றி சொல்லி வரலாம் அப்படின்னு ஏபிஜே அருள் ஐயா நமக்கு பதில் கொடுத்துருந்தாங்க அந்த வாட்ஸ்அப்பில். ஸோ நமக்கு இது அதை விட பெரிய அதிர்ச்சி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து அந்த உத்தரஞான சிதம்பரத்துக்குள்ளே கட்டக்கூடாதுன்னு தான் இருக்குங்க, வேறு இடத்துல கட்டிக்க தான் சொல்கிறோமே, யாருமே கட்ட வேண்டாம்னே சொல்லலைங்கய்யா, வேறு இடத்துல கட்டிக்க தானே சொல்கிறாங்க. வெளியில் நீங்கள் எத்தனையோ ஏக்கர் அரசு நினச்சாங்கன்னா எத்தனை ஆயிரம் ஏக்கரை வந்து எடுத்து நீங்கள் கட்டலாம்.
அப்படிங்கும்போது ஐயா சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லைப்பா, நீங்கள் வந்து இந்த பெரியவங்க மற்ற தலைமைச் சங்க நிர்வாக பிரதிநிதிகள்லாம் நேராக போய் சென்னையில் போய் உரிய அதிகாரிகள்லாம் அமைச்சர்கள்லாம் பார்ப்போம், அப்போது உங்களுடைய தேவைகளையும் சந்தேகங்களையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றாங்க. இதில் சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு தான் இருக்குது, தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா என்னன்னு தெரியல. ஸோ வயசில் மூத்தவங்க ஏபிஜே அருளையா அப்படி ஏதோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இது பற்றி கேட்டபோது தான் ஐயா அப்புறம் அந்த குழுவிலிருந்து வெளியேறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏங்க அப்படிலான்னு சொல்லும்போது இப்போது இதுதான் இப்போ அடிப்படை சிக்கலாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஆனால் சமரச சுத்த சன்மார்க்கர்கள் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானாரை பின்பற்றக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அவரை வேண்டி வேண்டி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளங்கள் யாருக்குமே அங்கே வந்து உள்ளே கட்டடங்கள் கட்டுவதில் எந்த உடன்பாடும் இல்லை. அது பெருவெளியாகத்தான் நீடிக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் அனைவருமே விரும்புகிறார்கள். விரும்புகிறார்கள் அல்ல, அதுதான் சரியானது என்கிற முடிவில் உறுதியாக இருக்காங்க. எனவே எல்லோருமே தமிழ்நாடு அரசுக்கு வந்து வேண்டுகோளாக வைப்பது என்னென்னா, ஏனென்றால் தமிழ்நாடு அரசுக்கும் நான் ஏற்கனவே காணொலியில் குறிப்பிட்டிருந்தோம், முதலமைச்சருக்கோ அல்லது இந்து சமய அறநிலைத்துறைக்கோ இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருக்கோ அந்த வள்ளல் பெருமானார் வந்து உத்தரஞான சிதம்பரம் பற்றி பாடிய பாடல்களும் பெருவெளி பற்றி பாடிய பாடல்களெல்லாம் தெரிவதற்கோ விளக்கம் தெரிவதற்கோ வாய்ப்பு கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். நம்ம எனவே தவறாக நினைக்கக்கூடாது. எனவே அவர்களுடைய பார்வைக்கு ஐயா இப்படிப்பட்ட மிக ஆழமான நுட்பமான ஒரு இது இருக்குங்கய்யா, அதனால இங்கே வந்து கட்டாமல் இதே கட்டுமானத்தை நீங்கள் வந்து வெளியில் வேறு இடத்துல கட்டிக்குங்கய்யா அப்படிங்கிறது தான் எல்லோருமே வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்குது. ஸோ வடலூர் உத்தர ஞான சிதம்பர சத்திய ஞான சபை உள்ள அந்த வளாகத்திற்குள்ளே 100 கோடி ரூபாய் மதிப்பிலான சர்வதேச மைய கட்டுமானம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களையும் கட்டக்கூடாது. அந்த கட்டுமானங்களை வேறு ஒரு இடத்தில் அரசு கட்டிக்கொள்ளலாம் என்பதை வலியுறுத்தியும் சுட்டிக்காட்டியும் 10/1/2024 ஆண்டு இந்த வருகிற 10ஆம் தேதி கடலூரில் மஞ்சக்குப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் பேருந்து நிலையம் என்கிற அந்த இடத்துல உண்ணாநிலை போராட்டம் நடைபெறவிருக்கிறது. இதற்கான முறையான அறிவிப்பை வந்து சன்மார்க்க அன்பர்கள் வெளியிட்டிருக்காங்க. எனவே 10ஆம் தேதி இந்த அரசுக்கு இதை சுட்டிக்காட்டவும் இதை கோரிக்கையாக அரசுக்கு முன்வைக்கவும் ஒரு அடையாள உண்ணாநிலை போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. சன்மார்க்க அன்பர்கள் அனைவருமே இந்த உண்ணாநிலை போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய அன்பர்கள் வெண்மை நிற உடையில் வர வேண்டும் என்கிற கோரிக்கையை வச்சிருக்காங்க. முதல் நாளே வரக்கூடியவங்களுக்கு கடலூரில் தங்குவதற்கு ஏற்பாடும் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. எனவே அரசினுடைய பார்வைக்கு இதனை கொண்டு செல்ல வேண்டும். அரசே தமது முடிவை முன்வந்து மாற்றிக்கொண்டு பெருந்தன்மையோடு இந்த முடிவை மாற்றிக்கொண்டு வள்ளல் பெருமானாருடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் நடந்து அந்த அரசும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அன்பையும் கருணையும் ஆசியும் பெற வேண்டும் என்கிற அந்த அடிப்படையிலும் இதை வேண்டுகோளாக வச்சிருக்காங்க சன்மார்க்கர்கள். எனவே வருகிற 10ஆம் தேதி கடலூர் மஞ்சக்குப்பத்தில் வந்து அனைவரும் ஒன்றிணைவோம் என்கிற அந்த ஒரு அழைப்பையும் வேண்டுகோளையும் இந்த காணொலி வாயிலாக வைத்துக்கொண்டு மீண்டும் மற்றொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.